ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாரும் என்ன பண்றீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். இன்னைக்கு எங்க வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, காலையில டீ பிரெட்டுங்க, காலை டிஃபனு.
ஆமா,
மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா சாதம், வாழைத்தண்டு கூட்டு. வாழைத்தண்டு யார் கொடுத்தான்னு கேட்டால் வக்கீல் சேச்சி வீட்டில இருந்து எனக்கு கிடச்சிச்சு. வாழைத்தண்டு தண்டு கிடச்சிச்சு. நான் கூட்டு பாசி பருப்பு போட்டு கூட்டு வச்சுக்கிட்டேன்.
கூட்டு வச்சாச்சு.
அதே ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நாங்கள் வச்சுக்குவோம். ஓகேங்களா? அதுக்கு இந்த பைத்தங்காய், இதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க?
தட்டப்பைத்தங்காய் தான்.
தட்டை பைத்தங்காய் வயல்ல விளைஞ்சதுங்க.
ஆமா
இது வந்து யார் கொடுத்தான்னு சொன்னா இந்த பக்கத்து இருக்க சேச்சி எனக்கு கொடுத்தாங்க.
ஆமா,
இது மட்டும் கொடுக்கல, அவங்க மருமக குழந்தை பிறந்துட்டு 3 மாசம்,
அவங்க குழந்தை பிறந்துட்டு அவங்க குழந்தை பிறக்கிறதுக்கு போயிருந்தாங்களா, தலைப்பிரசவம் பிரசவத்துக்கு போயிருந்தாங்க. அங்கிருந்து எத்தனை 3 மாசம் ஆயிடுச்சு, என்ன சொன்ன, 4 மாசம் ஆயிடுச்சு.
4 மாசம்
4 மாசம் கழிச்சு வந்தாங்க. வரும்போது அங்கே அவங்க வயல்ல விளைஞ்சது ஒன்று, அவங்க தோப்புல இருந்த மாங்காய், சக்கப்பழம், நேற்று புழுக்கு வச்சோம் பார்த்தீங்களா, சக்கை புழுக்கு, அது வச்சதுக்கான இது சக்கை கொடுத்தாங்க, மாங்காய் கொடுத்தாங்க, இஞ்சி கொடுத்தாங்க, இந்த தட்டப்பை தேங்காய் கொடுத்தாங்க, வாழைப்பழம் கொஞ்சம் ஒரு சீப்புக்கு மேலே கொடுத்தாங்க.
இஞ்சி, ரஸ்தாளி பழம், வாழைப்பழம் ரெண்டு ஒரு சீப்பு கொடுத்தாங்க. காயாக தான் இருந்துச்சு, இன்னைக்கு பழுத்துருச்சு நம்ம வீட்டில் கொடுத்தாங்க. வேற என்ன கொடுத்தாங்க? இந்த தட்டப்பை தாங்க கொடுத்தாங்க.
ம் ம்
இதெல்லாம் எந்த வீட்டுக்குமே போகல, நம்ம வீட்டுக்கு தாங்க வந்துச்சு.
அது அப்படி என்ன காரணம்னு கேட்டாக்க, நம்ம இங்கே நம்ம எப்படி பழகுறோமோ அதே மாதிரி தானங்க சுற்றி இருக்கவங்களும் நம்ம கிட்ட பழகுவாங்க. அப்போ சாந்தா இங்கேருந்து நம்ம கிட்ட நல்லது கெட்டது எது வச்சாலும் இங்கேருந்து பக்கத்தில் சுற்றி தான் இந்த சுரேஷ் வீடு, வக்கீல் சேச்சி வீடு, நம்ம இந்த சசிகலா சேச்சி வீடு, இந்த 3 வீட்டுக்குமே கொடுப்பாங்க. அவங்களுமே என்ன ஒரு நல்லது கெட்டதுனாலும் ஒரு விசேஷம்னாலும் சின்னதாக ஒரு பாயாசம் வச்சா கூட நம்மளை கூப்பிட்டு கொடுத்துருவாங்க இந்த 3 வீட்டுக்காரங்களும். அப்படி ஒரு இது பழக்கம் தான். ஏன்னா சாந்தா அடிக்கடி சொல்லுவாங்க, என்னன்னு கேட்டாக்க, நம்ம சொந்தக்காரங்களாம் தொலை தூரத்தில் இருக்கிறாங்க, நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவங்க வர்றதுக்கு லேட் ஆகும், செய்தி கேட்டு கிளம்பி வரணும். ஆனா இங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்ககிட்ட நல்ல விதமா நம்ம பழகி வச்சுக்கிட்டா மட்டும்தான் டக்குன்னு உதவுறது நம்ம இந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க தான் அப்படின்னு. அப்ப அவங்க கிட்ட நம்ம என்னைக்குமே வந்து முகம் முறிக்காம நல்ல ரீதிக்கு பழகி வச்சுக்கணும் அப்படின்றதான் சாந்தா அடிக்கடி சொல்லுவாங்க எப்பவுமே.
இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு, முன்கை நீண்டாத்தான் முழங்கை நீளும்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க.
ம்
எங்க அம்மா சொல்லி கொடுத்த பழக்கங்கள் தான் எனக்கு இது. நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ, ஒரு வித்தியாசமா ஒரு வீட்டுல நம்ம ஒரு பொருள் செஞ்சோம்னா அதை பக்கத்து வீட்டுக்கு கொடுத்துட்டுன்னா அவங்க கொடுத்தாங்கங்கிற ஒரு சந்தோஷம் அவங்களுக்கும். நம்ம அவங்க ஒன்று செய்யும் போது நம்ம கொண்டாந்து தந்தாங்களே, நம்ம இன்னைக்கு இதைத்தான் பண்ணியிருக்கோம், நம்ம கொஞ்சோண்டு கொண்டு போய் கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை அவங்களுக்கு வந்துடும். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையுமே நீ செய்யும் போது எதுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வச்சுக்க கூடாது. செய்யும் போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யணுங்கிற மனசுல வச்சுக்கிட்டு எந்த ஒரு பொருள் நீ செஞ்சாலும் அது டேஸ்டா இருக்கா நல்லா இருக்கான்லாம் நீ யோசிக்க வேண்டாம். செஞ்ச பொருளை அவங்களுக்கு கொடுத்து பழகு. அவங்க என்ன செஞ்சாலும் உனக்கும் வரும். அக்கம் பக்கத்துல அக்கா தங்கச்சியா மாறுவாங்க, அவசரத்துக்கு உதவுவாங்க. நமக்கு யார் இருக்காங்களோ இல்லையோ அயல்பக்கக்காரு பக்கம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வளர்த்தாங்க. அதனால எனக்கு அது அப்பையில இருந்தே வந்துருச்சு. இப்ப நாங்க 19 வருஷம் ஆச்சுன்னா வாடகை வீட்டுல இருந்தப்பையும் சரி, 300 ரூபா வீட்டுல இருந்தப்பையும் சரி, இப்ப சொந்த வீட்டுல இருந்தப்ப சரி, எங்க இருக்கிற இடத்துலயோ அக்கம் பக்கத்துல இருக்கவங்களோட நாங்க நல்லா கூட்டு தான். ஒருத்தர்ட்டையுமே மனக்குழப்பமோ மனக்கசப்போ எங்களுக்கு வந்தது கிடையாது. எல்லாருமே எல்லார் வீட்லயும் விசேஷம் நடந்துச்சுன்னா எங்களை கூப்பிடாம இருந்ததும் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா
அதனால நம்ம முடிஞ்ச மட்டும் அயல்பக்கக்காரோட சிறப்பாக ஒத்துமையாக இருக்க பழகுவோம்.
பழகுவோம்.
ஓகேங்களா?
ஓகேவா?
ஓகே,
சரி, ஓகே. அப்புறம் இன்னைக்கு என்ன டிஃபன்லாம் சொல்லியாச்சு இல்ல?
சொல்லியாச்சு.
ஒருத்தர் நாகலட்சுமி, அந்த அக்கா எப்பவுமே நம்மளை தம்பின்னு அவங்க அக்கா நாகலட்சுமி அப்படின்ற மாதிரி தான் கமெண்ட் போடுவாங்க. லைவ்லயா இருக்கட்டும், நேரடி கமெண்டா இருக்கட்டும். அவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சாந்தாக்கா, நான் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறேன், கண்டிப்பா பதில் சொல்லுங்க. சாந்தாக்கா அவங்க இல்லை பயிருமா. அடுத்து ஃபர்ஸ்ட் கேள்வி நாகலட்சுமி சொல்லியிருக்காங்க, ராஜா நான் போட்ட கமெண்ட் பதில் எதுவுமே நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க. நீங்க ஏன் சாந்தாவை கல்யாணம் பண்ணி 3 மாசத்துல விட்டுட்டு போனீங்க? அப்படி நீங்க விட்டுட்டு போய் போய் இருக்கும்போது சாந்தாவை நினைச்சு ஏங்கியது உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இந்த கேள்விக்கு நாங்க நிறைய டைம் பதில் சொல்லிட்டோம். இருந்தாலும் ஒன்ஸ் மோர் பண்றோம்னா நீங்க நிறைய டைம் கேட்டு இதுக்கு பதில் சொல்லவே மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னனால மறுபடியும் ஒன்ஸ் மோர் பண்றோம். இதுக்கு நான் இந்த விளக்கத்தை ஏன் சொல்ல காரணம்னா, நிறைய பேர் ஏன் சொன்ன கதையே திருப்பி ரிப்பீட் பண்றீங்க, எங்களுக்கு போரிங்கா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அதனால இதை இப்ப இந்த இதுக்காக தான் இந்த பதிலை சொல்றோங்கிறத ரிப்பீட் பண்ணியிருக்கோம்.
ஒருவேளை இப்ப இவங்க வந்து நம்ம லவ் ஸ்டோரி எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட வந்த சப்ஸ்கிரைபராக கூட இருக்கலாம். கண்டிப்பா அந்த காரணத்துக்காக தான் அவங்க கேக்குறாங்க. அவங்க நாங்க தெளிவா நீங்க போய் பாத்துக்கணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா AadukaaliKudumbam சேனல்ல பிளேலிஸ்ட்ல யூடியூப்ல 26 எபிசோட போட்டு வச்சிருக்கோம், அதுல பார்க்கலாம். இப்போ நான் அந்த இடத்துல நான் ஏக்கம் இருந்துச்சா அப்படின்னு நீங்க கேட்டதுக்கான பதில் நான் சொல்றேன். கண்டிப்பா ஏக்கம் இல்லாமல்லாம் இருக்காது. ஏன்னா லவ் பண்ண பொண்ணை தான் நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கோம். லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில குடும்பத்துக்காக நம்ம விட்டுட்டு அங்கே போய் இருக்கும்போது அவங்க நினப்பே இல்லாம நம்ம எந்த ஆயிலும் இருக்கவே முடியாது. கண்டிப்பா அது இருந்துச்சுன்றதுதான் உண்மை. கண்டிப்பா. ஓகேங்களா?
ஆனா அதை வெளிக்காட்டிக்க தெரியல. என்ன ஏக்கம் இருந்தாலும் நமக்கு குடும்பமா காதலியான்னு யோசிக்கும் போது காதலின்னு வரும்போது ஒரு ஆளை தான் பாதிக்கும், குடும்பம்னு வரும்போது 5 பேரை பாதிக்கும். ஒத்த உசுறு பெருசா 5 உசுறு பெருசான்னு யோசிக்கும் போது 5 உசுறு பக்கம் தான் எந்த உசுரும் சாய ஒரு தோணல் வரும். அந்த மாதிரிதான் எங்க முத்து.
எப்படி என்ன நியாயப்படுத்துறாங்க பாத்தீங்களா? இல்ல விட்டுட்டு போனது தப்பு தான், இருந்தாலும் அந்த அந்த தப்பு அதை எனக்கு நீங்க எதுவும் திட்டிடக்கூடாதுன்றதுக்காக என்னை நியாயப்படுத்துறாங்க.
இல்ல because இல்ல உள்ள நடைமுறையான வாழ்க்கையே யோசிச்சு கரெக்டா யோசிச்சு பார்த்தோம்னா அதுதான் நிஜம். அவங்களுக்கு அவங்க குடும்பம் ஒன்னாவது குடும்பம்னாலே உசுறு எங்க முத்துக்கு. அதுல அவங்கள விட்டுட்டு என்னைய மட்டும் பாதிக்கும் போது பெருசா தெரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா உள்ள வலி நிறைகள் இருந்திருக்கும். என்ன வலி இருந்தாலும் இப்ப நமக்கு ஒரு கையில முறிவு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காயப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, வலி அது எவ்வளவு வேதனைன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். பாக்குறவங்களுக்கு சின்ன காயந்தாப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். அந்த சின்ன காயத்துக்கு கூட பெரிய வலி இருக்குங்கிறது அனுபவிச்சு அவருக்கு மட்டும்தான் இருந்திருக்கும். அதே மாதிரிதான் எங்க லவ் விஷயத்துல நிறைய அனுபவிச்சிருப்பாரு. அதுதாங்க விடுங்க, அது எனக்கு புரிஞ்சிச்சுங்க. அவர் சத மாதிரி இருக்கிற எனக்கு தெரிஞ்சிச்சு அவரோட வலியும் அவரோட வேதனையும் எனக்கு புரிஞ்சனால நான் அதை உள்வாங்கிக்கிட்டேன். ஓகேங்களா?
ஓகே, அடுத்த கேள்விக்கு போயிடுறேன்.
தீபா அண்ணாதுரை அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, சாந்தாக்கா நான் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறேன், கண்டிப்பா பதில் சொல்லுங்க. நானும் என் கணவரும் கொச்சிக்கு போனோம்.
சொல்லுங்க.
எங்க தமிழர் அங்க தமிழர் என்றால் சரியான மதிப்பு தராத மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம ஊருக்கு யார் வந்தாலும் நாம மதிப்பா நடத்துறோம். அவர்களின் ரூட்னஸ் எனக்கு பிடிக்கல. நீங்க கேரளாவில் எவ்வளவு வருஷமா இருக்கீங்க? உங்களோட உண்மையான அனுபவம் சொல்லுங்க ப்ளீஸ். உங்க ஏரியா மக்கள் பத்தியும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
அதாவது எல்லாருமே எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டிலயுமே சரி, கேரளா மக்களும் சரி, எல்லா 5 பேரும் ஒரே மாதிரியா இருக்கு. நீங்க பார்த்ததுல ஒரு சில பேர் அப்படி நடந்திருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா இங்கேயுமே ஒரு சில பேர் நாங்க இப்ப வியாபாரத்துக்கு போன இடத்துல ரூடா பேசுறவங்க இருக்காங்க. வியாபாரம் இல்ல போய்க்க அப்படின்னு அந்த பிள்ளைகளை கவனிச்சு எத்தனை வருஷம் நம்ம போயிருந்தாலும் அந்த பிள்ளைங்களை கவனமா பாத்துக்க இடத்தை தூக்கிட்டு போயிருவாங்கன்னு சொல்றவங்களும் இருக்காங்க.
இருக்காதான் செய்யறாங்க.
அவங்க நல்ல பிள்ளைங்க, நீ வீட்டுக்குள்ளெல்லாம் போய் பிறக்கிக்கமான்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஸோ 5 விரலும் ஒரு மாதிரி இல்லைங்கிறது தான் என்னோட கருத்து. எல்லா நாட்டிலையும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லார் நாட்டிலையும் ஒவ்வொருத்தவங்க டிஃப்ரெண்டா இருப்பாங்க. அப்படி அந்த டிஃப்ரெண்டா இருக்கவங்கள நம்ம சந்திச்சிருப்போம், அதனால நம்ம மூட் அவுட் ஆயிருப்போங்கிறதான் நிஜம்.
நிஜம். நீங்க அதாவது அது உங்களுக்கு ஒரு அனுபவம்னு நினைச்சுக்கோங்க.
ஓகேங்களா?
சரி ரைட், ஒரு ரூட்னஸா இருக்கவங்க கிட்ட நம்ம எப்படி நம்ம அவங்க கிட்ட நம்ம பிஹேவ் பண்ணணும் அப்படின்றத நீங்க ஒரு அனுபவபூர்வமா உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்குன்னு நீங்க நினைச்சுக்கோங்க. நாங்க இருக்கிற ஏரியாக்கள்லயுமே நீங்க சொல்லும் போல சில பேர் அப்படி இருக்கத்தான் செய்யறாங்க. ஒரு சாந்தா சொல்லும் போல ஒரு வியாபாரத்துக்கே போனாலும் டக்குன்னு ஒரு காசு விஷயமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு இல்லைன்னு சொல்றத கூட ஒரு ரூடா தான் சொல்லுவாங்க. வியாபாரம் இல்லைன்னு சொல்ல, இல்ல போ அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஒன்னும் இல்லப்பா இன்னைக்கு இல்ல நாளைக்கு பின்ன வந்து வருவோம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. அப்ப அது எல்லா இடத்துலயுமே இருக்காங்க. அது நம்ம இது தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, கேரளால மட்டும் கிடையாது, ஆந்திரா, கன்னடா எல்லா இடத்துலயுமே ஒரு சில மனிதர்களால அந்த ஏரியாவே குறை சொல்ற மாதிரி சில மனிதர்கள் நடந்துக்கத்தான் செய்யறாங்க. ஆனா நாங்க இருக்க ஏரியால நாங்க இப்ப சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க எல்லாம் அவ்வளவா ரொம்ப ரூட்னஸ்லாம் கிடையாது. நல்ல விதமா தான் நமக்கு பழகுவாங்க. நீங்க அங்க போன இடத்துல அந்த ஒருத்தரை மட்டும் வச்சு நீங்க ஒட்டுமொத்த கேரளாவையும் எடை போடாதீங்க. கண்டிப்பா அதே ஊர்ல நீங்க போன இடத்துல உங்ககிட்ட அன்பா ஏதாவது பேசின ஒரு மனிதராவது இருப்பாங்க. கண்டிப்பா நீங்க ஒரு டீ கடைக்கு போயிருந்தா கூட டீ என்ன வேணும், சாப்பிடுறீங்களா, என்ன அடுத்து கடி என்ன வேணும் அப்படின்னு அன்பா கனிவா கேட்டவங்களும் இருந்திருப்பாங்க. அதனால அதை நினைங்க. தப்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து விட்டுருங்க, போதுமா?
அதுக்கு தான் நான் சுருக்கமா சொன்னேன்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸை மனசுல வச்சுக்கோங்க.
அதுக்கு தான் நான் சுருக்கமா சொன்னேன், எல்லாரும் ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க அப்படின்னு. சரி விடுங்க, நமக்கு இவங்களெல்லாம் தெரிஞ்சு எல்லாரையும் கடந்து வந்தா தானாங்க நமக்கு வாழ்க்கையோட சுவாரஸ்யம் தெரியும். இப்படி இருக்காங்க, இப்படி சில பேர் இருக்காங்கன்னு. அதுக்காக தான் நமக்கு ஒருத்தவங்களை கடவுள் சந்திக்க விட்டுருக்கிறாருன்னு நினைச்சுக்கோ. ஓகேங்களா?
கண்டிப்பா.
நன்றி. நெக்ஸ்ட்.
அப்புறம் ஜெயரக்ஷன் ஜெய்ரக்ஷனா அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, ரவி அண்ணா வரமாட்டாங்களா அண்ணா சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைங்க, இனி வந்து பெரும்பாலும் நாங்க வந்து வேற யாரையுமே வச்சு நம்ம வீடியோக்குள்ள நம்ம என்ட்ரு பண்ண வேண்டாம், நம்ம குடும்ப ஃபேமிலி மெம்பர்ஸை மட்டுமே வச்சு நடிச்சுக்குவோம் அப்படின்ற ஒரு தீர்மானத்துல இருக்கோம். அதவா வெளியில இருந்து வர்ற உறவுகள் நாங்களும் உங்க வீடியோல ஒரு வீடியோ நடிக்கிறோம் செய்யறோம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது சரி ஓகே அப்படின்னு நம்ம நடிக்க வைக்கிறது தான். இந்த புதுசு புதுசா வர்றவங்க, இப்ப சுப்புலட்சுமி வந்திருந்தாலும் நானும் வீடியோல நடிக்கிறப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களோட அனுமதியை வாங்கிட்டு தான் நம்ம நடிக்கிறோம் செய்யறோம். இன்னொன்னு பிரத்யேகமா நீங்க ரவியை கேட்டிருக்கீங்க, நான் பிரத்யேகமா ரவியவே சொல்லிடுறேன். இனி நம்ம சேனல்ல ரவி நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை கண்டிப்பா. ஏன்னா அவர் வேற சேனலுக்கு போயிட்டாரு, அவரும் நல்லபடியா நல்ல வேற சேனல்ல நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால நம்ம சேனல்ல நடிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை கண்டிப்பா. என்ன சந்தே?
ரைட் ரைட், அதான் நெசம். ஏன்னா உடஞ்ச கண்ணாடியை திருப்பியெல்லாம் ஒட்ட வைக்கிறது ரொம்ப முடியாது.
முடியாது. அதான் கண்டிப்பா.
ஒட்ட வச்சாலும் எப்போ உடையுங்கிற ஒரு பதட்டமும் பயமும் நமக்கு இருந்துகிட்டு இருக்கும்.
நம்ம ஒரு ஃபார்மாலிட்டிக்கெல்லாம் பேச முடியாது இல்லைங்க.
ஸோ
ஃபார்மாலிட்டிக்கு போயிட்டு வாங்க, முன்னாடி இருந்த ஒரு அந்யோன்யம் அவர்கிட்டயும் இருக்காது, நம்மகிட்டயும் இருக்காது. அதான் உடஞ்ச கண்ணாடி ஆயிடுச்சு. இன்னும் அதை நம்ம வந்து சும்மா அது நமக்கு வேண்டாம்.
அதை என்னன்னா ஒட்ட வச்சு நம்ம என்னதான் நம்ம வேடிக்கை மறுபடியும் முகம் பார்த்தாலும் எப்ப நம்ம கையில இருந்து மறுபடியும் உடையுமோ அப்படிங்கிற ஒரு தாட்டு நம்ம மைண்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஃப்ரீடம் நமக்கு இருக்காது. ஸோ அதனால வேண்டாம் வேண்டாம், அவ்வளவுதான். அவங்க அவங்க பாடு இருக்கட்டும், நம்ம நம்ம பாடு இருக்கட்டும். ஓகேங்களா? நம்மளை இட்டு அவங்களும் இல்லை, அவங்கள இட்டு நம்மளும் கிடையாது.
நம்மளும் இல்லை கண்டிப்பா. அப்புறம் அரசன் அரசன் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, 2 வருஷமா உங்க சேனலை பார்த்து வருகிறேன், ஆனா லைவ்ல மட்டும்தான் நான் கமெண்ட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணியது இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட். என் குடும்பத்திற்காக என்னால் முடிந்ததை பண்ணணும்னு நான் புதுசா ஹேர் ஆயில் பிசினஸ் ஆரம்பித்துள்ளேன். உங்களை பார்த்து இம்ப்ரெஷன் ஆகி தான் இந்த தொழிலையே நான் ஆரம்பிச்சேன். ஏன்னா எனக்கு இதுதான் தெரிஞ்ச தொழிலா இருந்தது. அதுதான் கடவுள் மேல் பாரத்தை போட்டுட்டு ஆரம்பிச்சிருக்கேன். தொழில் டெவலப் பண்ண எனக்கு ஏதாவது ஐடியா கொடுங்க ப்ளீஸ். என் கமெண்ட்டுக்கு பதில் சொல்லுங்க அக்கா மற்றும் மாமா.
அதாவது நீங்க இன்ஸ்டாகிராம் இருந்துச்சுன்னா இன்ஸ்டாகிராம் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டு உங்க சுத்து வட்டாரத்துல அந்த ஓயிலை எல்லாருக்கும் கொடுங்க. உங்க வீட்டை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு விலை கம்மியா கொஞ்சம் கொடுங்க. கொடுத்து அவங்களுக்கு தேய்ச்சி பார்க்க சொல்லி கொடுக்குறதே நீங்க வீடியோ எடுத்துக்கோங்க. அவங்க அனுமதியோட தேய்ச்சி அவங்களுக்கு ரிசல்ட் எப்படி வருதோ அதையும் அனுமதியோட வீடியோ எடுத்துக்கோங்க. அதை போஸ்ட் பண்ணி பாருங்க. சிலப்போ பிக்கப் ஆக உங்களுக்கு சான்ஸ் இருக்கு. திருப்பி கொஞ்ச நாளைக்கு ஒரு ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு அந்த கேராயில எடுத்து பக்கத்து வீடு பக்கத்து தெருவுக்கு போய் நீங்க வித்து பாருங்க. இப்ப நம்ம பார்சல் பண்றதை விட நேர்ல போய் விற்கும் போது 10-5 குறைச்சும் கொடுக்கலாம். உங்களுக்கு சீக்கிரம் சேல்ஸ் ஆகவும் செய்யும். ஒரு தவணை யூஸ் பண்ணி பார்த்து அதைட்டு அதுல உள்ள பெனிஃபிட்டை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா அடுத்த முறை உங்க நம்பருக்கு அவங்களே கால் பண்ணி கேட்கக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்கு. ஸோ நம்ம கொடுக்குற பொருள் நல்ல பொருளா இருந்தா எந்த இடத்துலயும் சூப்பரா வித்துருங்க. ஓகேவா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி.
என் தங்கச்சியே வந்து இந்த ஆயில் பிசினஸ் தான் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களே கேட்டது எப்படி நான் பண்றது, ஆன்லைன்ல பண்ணட்டும் பண்றது. நாங்க இதே வார்த்தை தான் சொன்னோம். ஒரு கண்டிப்பா ஆன்லைன்ல பண்றது சரி ரெண்டாவது பட்சம். நீ என்ன செய்யறேன்னா இந்த மாதிரி பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்குலாம் நீ அந்த மாதிரி கொடுத்து பழக, அதை வாங்கி அவங்களுக்கு ஒரு அது ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெனிஃபிட் அவங்களுக்கு கொடுத்துச்சு அப்படின்னா அதனால அவங்களுக்கு ஒரு இது நடந்துச்சு, சரி ரைட்டு இப்போ நமக்கு வாய் முடி வளருது, சரி முடி கொட்டலை, ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வாங்குவாங்க அப்படின்றத தான் சொல்றேன். ஏன்னா நம்ம அங்கனக்குள்ள கொடுக்கறதுக்கும் ஆன்லைன்ல பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ ஆன்லைன்ல நம்ம ஒரு விலை ஃபிக்ஸ் பண்ணிருப்போம், நம்ம ஃபிக்ஸ் பண்ணி போட்டுருவோம். இப்போ 400 ரூபானா 400 ரூபான்னு போட்டுருவோம். இல்லையே இங்கே 250 ரூபா 300 ரூபாய்க்கு கிடைக்குதே, 350 ரூபாய்க்கு கிடைக்குதேன்னு நினைக்கிறவங்க இருக்கலாம். இது உங்களுக்கு ஒரு ஆன்லைன் இல்லாம 350 ரூபாய்க்கு கொடுத்தா உங்களுக்கு அந்த விலை ஒத்து போகும் அப்படின்னா நீங்க நேரடியா செய்யும் போது அவங்க 10 குறைச்சாலும் நீங்க ஒரு 10 சரி ரைட்டு ஒரு 2 பாட்டில் விற்கிதே ஒரு 10 ரூபாய் குறைச்சு தான் கொடுப்போமேன்னு நினைச்சு நீங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுல 400 ரூபான்னு போட்டிருக்கிறத பார்த்தே கேட்காம இருக்கிறவங்களும் இருப்பாங்க. 400 ரூபாய்க்கு எதுக்கு வாங்கிக்கிட்டுன்னு தயக்கப்படுறவங்களும் இருப்பாங்க. நேரடி வியாபாரம்னு போது நீங்க கண்டிப்பா கேட்டீங்கன்னா இந்த 10 ரூபாய் குறைச்சிட்டு கொடுங்களேன், 20 ரூபாய் குறைச்சிட்டு கொடுங்களேன்னு கேட்டாக்கா சரி அது உங்களுக்கு விலை ஒத்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா குறைச்சிட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, உங்களுக்கும் சேல்ஸ் ஆகும்.
திருப்பி நீங்க ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணி நம்ம குடும்பத்துக்கு உறுதுணையா இருக்கணும்னு நினைச்ச அந்த நல்ல மனசை நாங்க பாராட்டுறோம், தலை வணங்குறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆல் the best. கண்டிப்பா உங்க பிசினஸ் சூப்பரா டெவலப் ஆகி வரும். ஆனா நீங்க ஆன்லைன் பிசினஸ் ஒரு எப்படி சொல்றது, ஒரு கேள்விக்குறியாவே வச்சுக்கிட்டு நீங்க நேரடியா ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு இறங்குங்க. ஒரு 10-20 பாட்டில் எடுத்து உள்ள போட்டுக்கிட்டு நீங்க இறங்குங்க. உங்க தெருவை சுத்தியே ஒரு 10 தெரு இருக்கும், உங்க ஊரை சுத்தியே. அந்த 10 தெருவுக்கு போயிட்டு வாங்க. 5-6 வீட்டுல எடுக்க மாட்டாங்க, ஒரு வீட்டுல எடுப்பாங்க. சிலப்ப 10 வீட்டுல எடுக்க மாட்டாங்க, ஒரு வீட்டுல எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு பிசினஸ் சூப்பரா வராது. ஆனா அது காலப்போக்குல போக போக சூப்பரா ஆக சான்ஸ் இருக்கு. நீங்க முயற்சி மட்டுமே நமக்கு கை கூட கூடும். அதனால முயற்சியை விடாம விடாமுயற்சியா இருங்க. ஓகேங்களா? ஓகே, நன்றி.
Okay okay okay. <laughs> கலை பெரியசாமி அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, நீங்க தமிழ்காரங்களா தெலுங்குக்காரங்களா ப்ளீஸ் சொல்லுங்க கண்டிப்பா. ஏங்க என்னங்க நம்ம தமிழ்ல தாங்க பேசுறோம், தெலுங்குல ஏங்க பேசுறோம்? தமிழ்காரங்க தாங்க. இருக்கிறது தான் இப்ப கேரளா வயநாட்டுல இருக்கிறோம். பொழைக்க வந்த ஊர் தான் கேரளா. நாங்க உண்மையிலேயே சொந்த ஊர் தமிழ். நம்ம மதுரை பக்கத்துல தமிழ்காரங்க 2 பேருமே தமிழ் தான். நாங்க எங்க பசங்க பிறந்தது வேணா கேரளாவா இருக்கலாம், நாங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே தமிழ்நாடு தாங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கமுனேரியில. இப்போ அங்கிருந்து லவ் பண்ணி நாங்க இங்க வந்துட்டோம்,
பொழைக்க வந்த ஊர் தான் கேரளா. பொழைக்க வந்த ஊரே புடிச்சு போனனால செட்டில் ஆயிட்டோம்.
இங்கே செட்டில் ஆயிட்டோம். கண்டிப்பா.
ஓகேங்களா? இதுதான் நிஜம். மற்றபடி நாங்களும் தெலுங்கு செப்புல செப்புலா
చెప్పులే చెప్పుల్లా இல்லம்மா, தெலுங்கு చెప్పండి அப்படின்னு அர்த்தம்.
செப்புல்ல அப்படின்னா தெரியாதுன்னு தானேங்க அர்த்தம். ஆமாவா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
தெலுங்குக்காரங்க இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
தெலுங்கு செப்புலா
செப்புல்லான்னு இல்லை, அது மலையாளம் தான், மலையாளம் அரையில்லான்னு சொல்லுவாங்க. செப்பு லேதுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேங்க.
ஏதோ ஒரு லேதுங்க.
இல்ல கன்னடம் தான் மாட்லாடு, தெலுங்குல வந்து செப்பு லேது, கொத்துல்ல.
கன்னடம் கொத்துல கொத்துல கன்னடம் கொத்தில்லான்னு சொல்லுவாங்க.
சரி என்னமோப்பா, இவங்க கன்னடம் பேசுவாங்க, ஹிந்தி பேசுவாங்க.
இல்லைங்க,
ஹிந்தில அந்த ஒரு வார்த்தை தெரிஞ்சிருக்கும்.
கியா ஹுவா பாய்?
கியா ஹுவா பாய் அதுவே தெரியல.
ஏங்க எந்த பாஷையா இருந்தா என்ன, ஒவ்வொரு பாஷையை ஒரு ஒரு லைனை கத்து வச்சிருக்கனா அல்ல வின்ன. அந்தந்த ஊர்ல இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம கத்துக்குவோம்.
அதுவும் கத்துக்குவோம்.
ஏன்னா நம்ம
அமெரிக்காவே போனாலும் இங்கிலீஷ் நம்ம கத்துக்க முடியாது அப்படின்ற பட்சம் நம்ம கால் வருது. அமெரிக்காவே போனாலும் நான் ஒரு இங்கிலீஷ்ல கத்துக்கணும்னு நினைச்சாக்க இப்ப அக்கம் பக்கத்துல இருந்து நம்ம கத்துக்கலாம், பேசுறத வச்சே நம்ம கத்துக்க முடியும். இங்க வரும்போது நமக்கு படிக்காதவங்க கூட இங்கிலீஷ் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து. ஓகேங்களா? சரி, அடுத்த கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரியா பிரகாஷ் அப்படின்னு கேட்டிருக்கேன். தம்பிக்கு ஹெல்த் ட்ரிங்க் குடிக்கிறீங்கல்ல, சுயரா, அதாவது சுயரா வெயிட் கெயின் ஆகுதுன்னு சொல்லுங்க, எங்க பாப்பாக்கு குடுக்கறதுக்காக தான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கண்டிப்பா நீங்க கொடுங்க. கண்டிப்பா ஹெல்த், அதாவது வெயிட் கூடுச்சு, அதுல ஒரு மாற்றம் இல்லை. சாச்சிக்கு எங்க முத்து இருக்கிறாரு, நான் சும்மாவே வெயிட் கூடுவேன். நான் அதை கழுவி குடிச்சதுக்கே எனக்கும் வெயிட் கூடுச்சுங்க, அது வேற விஷயம். தம்பி கண்டிப்பா 3 கிலோ கூடுனாரு. நான் அதிக நாள் கொடுக்கல, 20 நாள் கொடுத்ததுக்கே 3 கிலோ கூடி இருக்கு. இப்ப தம்பி சொல்லிட்டாப்புல, ஒரே தான் குண்டாகுறேன், எனக்கு வேண்டாம் நிறுத்துங்க, நான் ஒல்லியாகும் போது மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டான். ஆனா நான் 20 நாள் பக்கம் தான் கொடுத்தேங்க, 3 கிலோ கூடிருந்துச்சு. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நான் வேற பெசல்லாம் ஒண்ணுலாம் கொடுக்கல, இதுதான் கொடுத்தேன். காலையில ஒவ்வொரு கிளாஸ் நிறைச்சு கொடுத்தேன், தண்ணி விடாம பால்லே அடிச்சு கொடுத்தேன். திருப்பி நல்லா சிக்கன் கொடுத்தேன். ரெண்டாவது முட்டை வேக வச்சு கொடுத்தேன், ஒரு டெய்லி கொடுத்தேன்.
டெய்லி 2 2 முட்டை சாப்பிடுவாங்க.
அப்புறம் மீன் சுட்டு கொடுத்த மாதிரி மீன் கறி வச்சு நிறையா கொடுத்தேன். இந்த மாதிரி நீங்கள் கொடுங்க. பிள்ளைங்க உண்மையில வெயிட் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கொடுங்க. ஆரோக்கியமானதாக பார்த்து கொடுங்க. ஓகேங்களா? ஓகே.
ஆமா, அதுதான். ஓகே, கேள்வி எல்லாமே முடிஞ்சு போச்சு. நாங்களும் பயிரையும் உரிச்சு முடிச்சாச்சு.
ம் ம்
சரியா? அதாவது நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு நம்மளோட எண்ணம் தான். கேள்விகள் நான் 300 கமெண்ட் 200 கமெண்ட் போகும்போது நம்மளால கேள்வியை மட்டும் தேர்ந்தெடுக்க முடியல. இருந்தாலும் நாங்க மேக்சிமம் நீங்க கேட்கிற கேள்விகளுக்கான பதிலை நாங்க எடுத்து சொல்லிடுறோம். இதுல ஏதாவது உங்களுக்கு இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன ஏதுன்னு இருந்துச்சுன்னாக்க இந்த கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா அதுக்கான ரிப்ளை எங்களுக்கு வரும்.
ஆ
ஓகேவா? என்னடா வியாபாரத்துக்கு போகலையா அப்படின்னு நீங்க கேட்காதீங்க, நினைக்காதீங்க. வியாபாரத்துக்கு வண்டியை எஃப்சி விட வேண்டியிருக்குது. எஃப்சி விட்டதுக்கு அப்புறம் தான் வியாபாரத்துக்கு நம்ம போக முடியும். ஏன்னா எஃப்சி டேட் முடிஞ்சு போச்சு. இன்னும் அது வண்டியை ஓட்டினோம்னாக்கா வண்டியை பிடிச்சிருவாங்க. அதனால நம்ம எஃப்சி எடுத்து முடிச்சுட்டு வண்டி ஓட்டணும்.
ம் ம் எஃப்சினா எவ்வளவுக்கா வரும்னு கேட்டிங்கன்னா 30 ரூபா 35 ரூபா பக்கம் வந்துருங்க.
ஓகேங்களா? வந்துரும் வந்துரும் வந்துரும். இன்சூரு எல்லாமே அடைச்சாக்க
வண்டிக்கு எஃப்சி எடுக்கும்போது இன்சூரி எல்லாம் சேர்த்து 35 ரூபாய்க்கு பக்கம் வந்துடும். பிரேக் எடுக்கும்போது வருஷத்துக்கு ஒருக்கா அது செலவாகும். இந்த வருஷம் பெயிண்ட் அவ்வளோவா அடிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒரு டச்சப் மட்டும் கொடுத்தா போதும்.
டச்சப் மட்டும் கொடுத்தா போதும். பெயிண்ட் அவ்வளோவா போகலை.
ஃபுல் டச்சப்னா 3,500 4 ரூபா பக்கம் வரும். அப்போ வெறும் டச்சப்னா எவ்வளோ வருதுன்னு தெரியல. இதே ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு. இல்லைன்னா 4 ரூபா நாங்கள் எப்பவுமே ஒதுக்கி வச்சிருவோம்.
பெயிண்ட்டுக்குன்னு ஒதுக்கி வச்சிருவோம்.
பாப்போம் இந்த வருஷம் எப்படி என்ன ஏதுன்னு. 35 ரூபா தான் மேக்ஸிமம். பாப்போம் இந்த வருஷம் எவ்வளோ குறையுது என்னன்னு பார்த்துக்குவோம். ஏன்னா மற்றவங்க கூட பிரேக்கு கொஞ்சம் தட்டுச்சுன்னா ஒரு மாதம் ஓட்டிட்டு அடுத்த மாசத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி கிடையாது. இன்னைக்கு தேதி தட்டிருச்சுன்னா அதோட வண்டி ஸ்டாப்பு.
அதை பிரேக்கை எடுத்து கன்ஃபார்ம் முடிச்சுட்டு தான் வண்டியை ரோட்டுக்கு விடுவார். காரணம் என்னன்னா,
அதாவது இப்ப அது நம்ம ஒரு பயந்து பயந்தே ஓட்டணும். திடீர்னு நம்ம ஒரு கேஷுவலா நம்ம வர முடியாது. ஒரு வண்டியில வந்துகிட்டே இருக்கிறோம்னாக்க திடீர்னு ஒரு ஒரு செக்கிங்கோ ஏதாச்சும் ஒன்று பார்த்தாலும் நம்ம படுற பதட்டம், ஐயோ மாட்டிடும் பிடிச்சிருவாங்களோ ஏதாச்சும் கேட்பாங்களோன்ற பதட்டத்திலே அவங்க பிடிச்சிருவாங்க. பிடிச்சி டபக்குன்னு கூப்பிட்டு என்ன பிரேக் தட்டிருச்சு, வண்டியை நேரம் அங்கே விடல, 5000 ஃபைன் அடா, 6000 ஃபைன் அடன்னு சொல்லிடுவாங்க.
அவங்க சொல்றாங்களோ இல்லையோ, இவர் சொல்லியே என்னைய பேதியை உண்டு பண்ணிடுவார் இவரு.
அந்த 5000 6000 இருந்துச்சுன்னா
அதனால சரி ஆனது,
ஏங்க நம்ம கரெக்டா இருந்துக்கிட்டோம்னா நமக்கு நல்லது தானேங்க. ஓகேவா?
சரி ஆனது ஆகட்டும், எப்ப எடுத்தாலும் நம்ம தானே எடுக்க போறோம் என்னங்க அப்படிங்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே.
சரி ஓகேவா? நாங்களும் டெய்லி காமெடி எடுக்கணும் எடுக்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு விட்ட காமெடி 2 ஷார்ட்ஸை பார்த்துருப்பீங்க. லென்த் காமெடி ஏதாச்சும் இன்னைக்கு எடுத்தே ஆகணும். பையனுக்கு இன்னைக்கு தெரியல,
லென்த்து காமெடி எடுத்தா மணி நாங்க நிறைய பார்க்கலாங்க. லென்த்து காமெடி எடுக்கலைன்னா ரொம்ப கம்மி.
பேசுனா எங்களுக்கு காசு கம்மியாக தான் போகும்.
அதாவது நாங்க காமெடி வீடியோ போட்டோம்னா எப்படி 1,00,000 வியூஸ் பக்கம் போயிடும். 1,00,000 வியூஸ்க்கான காசு நமக்கு கிடைக்கும். இப்போ நாங்க பேசி போடுறதுக்கு வியூஸ் ரொம்ப கம்மி. அது நீங்க எங்க வீடியோஸ் பார்த்தாலே தெரியும். கிடைக்கிறது போதுமேன்னு நினைச்சு நாங்க அப்படியே பேசிக்கிட்டு இருக்கோம். வேற வழி இல்லை. என்னன்னு கேட்டா காமெடி எடுக்க நேரமும் இல்லை, அதை எப்படி கோர்வையா கொண்டு போய் சிரிப்பு வரல அதுக்குள்ள.
<laughs>
அதனால இது யோசனையிலே உட்காந்துருக்கோம்.
யோசனையிலே உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். சரி ஓகே, எடுக்கணும்னு நினைச்சாக்க நம்ம எடுக்காத காமெடியா என்னங்க எடுத்து விட்டுருவோம்.
சரி,
சரி ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க. பை.
பாய்.